மம்மி இந்தாங்க மம்மி காஃபி.
ரொம்ப தேங்க்ஸ்மா, நானே கேட்கணும்னு நினைச்சேம்மா.
நான் அப்பவே பாத்துட்டேன் மம்மி, உங்களுக்கு தலைவலி இருந்துச்சு, அதனால உடனே எடுத்துட்டு வந்துட்டேன். சரி இதெல்லாம் விடுங்க, மத்தியானம் பொரியல் என்ன மம்மி செய்யலாம்?
என் பையன் தான் வெண்டைக்காய் பொரியல் பண்ண சொன்னானே,
மம்மி நீங்க தான் வெண்டைக்காய் சாப்பிடவே மாட்டீங்கல்ல.
அதையே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற விடுமா.
அது எப்படி மம்மி, இத்தனை வருஷமா நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சது சாப்பிடாம இருப்பீங்க. இப்ப நான் வந்துட்டேன்ல, எனக்கு சொல்லுங்க நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு. நீங்க என்ன சொல்றது? ஆஹ் கத்திரிக்காய் இருக்கு, என்ன கத்திரிக்காய் செய்யட்டுமா?
சரிம்மா,
Later that same evening.
வந்துட்டீங்களா மம்மி? எல்லாம் பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சுப்பா. எல்லாம் அவ போற இடத்துல எல்லாம் குழந்தை மாதிரி அது வேணும் இது வேணும்னு கேட்கறா, தொந்தரவுப்படுத்துறா. எல்லாம் வாங்கி முடிச்சிட்டம்மா. என்னம்மா கைய கைய பாக்குற?
இல்ல மம்மி, நீங்க வெளிய போயிட்டு வந்தீங்களா, எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு பாக்குறேன்.
என்ன குழந்தையா?
இல்ல மம்மி, என் அம்மா அப்பா எப்போ வெளியே போனாலும் எனக்கு பிடிச்சது ஏதாச்சும் வாங்கிட்டு வருவாங்க.
நீ மாமியார் வீட்டுல இருக்கம்மா, நீ தெளிவாதானே இருக்க?
ம். ச்சே, அவங்க தெளிவாதான் இருக்காங்க. மருமகள் வந்து எவ்வளவு விழுந்து விழுந்து அம்மா மாதிரி செஞ்சாலுமே அவங்க பசங்க ஈக்குவலா என்னைக்குமே பார்க்க மாட்டாங்க. இனிமேல் நம்ம தான் கொஞ்சம் தெளிவா இருந்துடணும்.